பயணத்துக்கு தயாரா? வாங்க, கேரளாவுக்கு போலாம். இந்தியாவின் தென்மேற்கு முனையில் இருக்கிற கேரளா இயற்கை அழகுக்கும் கலாச்சாரத்துக்கும் ஒரு புதையல் பெட்டி. பசுமையான நிலப்பரப்புகள், அமைதியான காயல்கள், சுத்தமான கடற்கரைகள்னு கண பண்ணி பாருங்க. அதுதான் கேரளா. ஆனா இன்னும் இருக்கு. இங்க இருக்கிற கலாச்சாரம் காட்சிகளை போலவே ரொம்ப துடிப்பானது. பாரம்பரிய கதகளி நடனம் தொடங்கி மனதை மயக்கும் ஓணம் பண்டிகை வரைக்கும் கேரளா உங்க உணவுகளுக்கு ஒரு விருந்து படைக்கும். அப்புறம் சாப்பாடு, அடடா சாப்பாடு காரசாரமா, சுவையா, ரொம்பவே ருசியா இருக்கும். உலக புகழ் பெற்ற கேரள சத்யா ஒரு விருந்து. அது உங்களை இன்னும் சாப்பிட தூண்டும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ கேரளா ஏன் அழகா இருக்குன்னு சொல்றாங்க? இது இயற்கை, கலாச்சாரம், கொஞ்சம் மேஜிக் எல்லாம் சேர்ந்த கலவை. நீங்களே வந்து பாருங்க.